சூப்பராக அது மெல்ட் ஆகி நம்ம சாப்பிடும்போது கரெக்ட் டேஸ்ட்ல இருக்கும். ஓகே, என்னைக்குமே பொன்னி அரிசியும் பிரியாணி அரிசியும் நம்ம வந்து இதில் சேர்க்க வேண்டாம். சம்பா அரிசியில கூட அரைக்கலாம், நல்லா இருக்கும்.
ம்.
அதுதான் வயல் அரிசி, நல்லா இருக்கும் கலர்.
இந்த கலர் கொஞ்சம் இதா இருக்கும்.
இது வந்து இந்த கொழுக்கட்டை வந்து சூடு சூட்டுக்கு ரொம்ப நல்லது. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். VadamathiSamayal சார்பா வணக்கம். சரியா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு ரேஷன் கிடைக்கல கடையில எல்லாம் கிடைக்கும்ல அரிசி, நீள அரிசி கிடைக்கும், தொப்பி. ஓகே, அந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் போட்டு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை வைக்க போறோம்.
வெந்தய கொழுக்கட்டையா?
வெந்தய கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், முழு உளுந்து கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். ஓகே, கருப்பு தொலி உளுந்து இருந்தாலும் இதுல யூஸ் பண்ணலாம். ஆஹ் நான் வந்து இன்னைக்கு வெள்ளை உளுந்து தான் போட்டிருக்கேன். தேங்காய் இதுக்கு மஸ்ட். இதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்டுங்கிறத இந்த வீடியோ எண்டில் நான் சொல்லிடுறேன். சரியா?
ஓகே.
ஆ ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம தோசைக்கு ஊறப்பட்ட மாதிரி என்னைக்குமே அரைச்சி செய்யக்கூடிய அரிசிகளை வந்து நம்ம தோசைக்கு ஊறப்பட்ட மாதிரி ஒரு நாலு அஞ்சு மணிக்கு ஊறப்பட்டோம்னா நமக்கு மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். சரியா? நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அரைச்சிருவோமா?
ம்.
அந்த அரிசி தான் போடணும்னு இல்லை, நம்ம வந்து வீட்டுல பொங்குவோம்ல, என்னைக்குமே பொன்னி அரிசியும் பிரியாணி அரிசியும் நம்ம வந்து இதுல சேர்க்க வேண்டாம். சம்பா அரிசியில கூட அரைக்கலாம், நல்லா இருக்கும்.
ம்.
அதுதான் வயல் அரிசி, நல்லா இருக்கும் கலர்.
இந்த கலர் கொஞ்சம் இதா இருக்கும்.
இது வந்து இந்த கொழுக்கட்டை வந்து சூடு சூட்டுக்கு ரொம்ப நல்லது. ஓகே, அந்த டைம் நம்ம இதை செய்து சாப்பிடலாம்.
ம்.
இது டிஃபனாகவும் எடுத்துக்கிடலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கிடலாம். நம்ம ஊர்ல வந்து இந்த கொழுக்கட்டைகள் நிறைய வெரைட்டிஸ் உண்டு. இது நம்ம இன்னைக்கு செய்ய செகண்ட் வெரைட்டி. சரி, அது எப்படி செய்யணும் தான் பார்க்கும். இதுக்கு வந்து கண்டிப்பா வெந்தயமும் உளுந்தும் முக்கியம். இது எப்படி அரைக்கணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் அரிசியை பொடிச்சுக்கிட்டு நான் தண்ணி ஊற்றி தான் ஊற்றிருக்கேன்.
ம். ம்.
நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. பருப்பு வடைக்க அரைப்போம், அந்த பேட்டர்ன்ல ரெடி பண்ணா போதும்.
ம்.
அரிசி வந்து நான் ஒரு முக்கால் பங்கு அரைச்சி எடுத்துட்டேன்.
ம். ம்.
முக்கால் பங்குல அரை பங்கு அரைச்சிருக்கேன். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது.
ம்.
ஊத்துனாலும் அதுல என்ன மிக்ஸ் பண்ணணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நான் இது வெந்தயம்
வெந்தயம் உடலுக்கு குளிர்ச்சியானது.
ரொம்ப நல்லது. ஆனா எல்லாமே லிமிட்டுக்கு மேல போகக்கூடாது. அடுத்தால உளுந்து.
ம். இது அவிக்கக்கூடிய கொழுக்கட்டை தானே?
எஸ், இட்லி பாத்திரத்துல வச்சு அவிச்சு எடுக்கக்கூடியது. தண்ணியில போட்டு அவிக்கக்கூடியது இல்லை, இட்லி பாத்திரத்துல வச்சு அவிக்கக்கூடியது.
ம்.
இது வந்து கொஞ்சம் தண்ணியா தான் இருக்கு.
ம்.
ஓகேயா? இதுக்கு என்ன செய்யணுங்கிறதை நான் சொல்லுவேன். ஏன்னா சில அரிசி வாக்குல நம்ம வந்து பசக்கூன அரிசின்னு சொல்லுவோம். அதுல எல்லாம் வந்து நமக்கு கட்டியா அரைச்சி எடுக்க முடியாது. ரொம்ப பிறுபிறுன்னு இருந்தா உணர்ந்துரும்.
வராது. ம்.
இதுன்னா அப்படி இல்லை. ஒரு ஆகாரம் செய்தோம்னா ஒரு யாராவது நம்ம கெஸ்டோ இல்லை நம்ம சாயங்காலம் ஒரு டீ குடிக்கும் போதோ இல்லை காலைல லெவன் மணி லெவன் ஓ கிளாக் டீ குடிக்கும் போதோ அதை சாப்பிடலாம். அதுக்கு தகுந்து ரெடி பண்ணணும். உப்பு போடலை. நான் இது கூட என்ன செய்ய போறேன்னா புட்டு மாவு இருக்குல்ல,
ம்.
ஓகே, ஆட் பண்ணி புழுங்கரிசி மாவு இருந்துன்னா நல்லா, இது ரெண்டுமே நல்லா இருக்கும். இது பச்சரிசியும் சேர்க்க நான் புழுங்கரிசியும் சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா விரவி பார்ப்போம். கொஞ்சம் கட்டியா விரவணும்.
ம்.
இது நமக்கு இந்த ரேஷன் அரிசி மாவு அரிசினால நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்தா அரைச்சேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் உப்பு போடணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கூட போடணும்.
போடணும்.
பாதி புழுங்கரிசி பாதி பச்சரிசி. ஏன்னா இந்த கொழுக்கட்டை அப்படிதான் ரெடி பண்ண முடியும். இல்லை நீங்க புழுங்கரிசி மாவுலேயே ரெடி பண்ணா வீட்டுல திரிச்சு வச்சிருந்த புழுங்கரிசி மாவு இருந்தா கண்டிப்பா நம்ம என்ன செய்யலாம்,
ரெடி பண்ணலாம்.
ரெடி பண்ணலாம். இது விரவும் போதே அந்த வெந்தயம் உளுந்து மணமா இருக்கும், உடம்புக்கு அவ்வளவு நல்லது.
மணமாக இருக்கலாம்.
இந்த பேட்டர்ல இருந்தா போதும். ஆமா, ரொம்ப கல்லு கணக்கா இருந்துன்னா கொழுக்கட்டை சாப்பிட்டு கிடைக்காதுல்ல. சரியா? இப்ப கழுவிட்டு மெத்தடுனா கை கழுவியாச்சு. நம்ம நல்லா கையை தொடச்சிடுவோம். சரியா? தொடச்சிக்கிட்டு இந்த மாவை தொடும்போது மாவு ஒட்டக்கூடாது கையில. ஓகே, இதுதான் பேட்டர்ன் மெத்தடு. அதாவது என் ஸ்டைலு எனக்கு தெரியுங்கிற ஒரு அகங்கா அகங்காரம் இல்லை. இந்த மாதிரிலாம் நான் செய்யறது படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு இதுல பார்ப்போம், ஆனா அது வந்து தெரியாது அவங்க எப்படி செய்தாங்க எடுத்தாங்கன்னு ஃபுல் டீட்டெயில் தெரியாது. ஓகே, மேரேஜ் ஆகி பிள்ளைங்க எல்லாம் பிறந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஒவ்வொரு டிஷ்ஷுமே செய்து பழகினது வரைக்கும் அதுதான். அதனால இப்ப நான் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு சொல்லி தரது வள வளன்னு பேசின மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லியாங்க. எதுக்குன்னா ஒரு விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சு செய்யும் போது பொருட்கள் நாசாகாது. இவங்க இந்த மெத்தட்ல செய்தாங்க, எல்லாமே நம்ம காசுக்காக தான் நம்ம கஷ்டப்படுவோம்.
கண்டிப்பா.
ஓகே, அதனால இந்த மெத்தட்ல செய்தாங்கன்னா நம்ம வந்து அது டக்குன்னு செய்திடலாம். நான் புழுங்கரிசின்னு சொல்லாம பச்சரிசி மிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லாம கலக்குவீங்க, அதுக்கப்புறம் என்ன செய்ய தெரியாம தூர போட்டுருவீங்க.
ஓகே, அதனால நீங்க இந்த கமெண்டை நான் கண்டுக்கிடலை, இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட சொல்லி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது வந்து பொருள் லாஸ் ஆகக்கூடாது, செய்யக்கூடிய டிஷ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்யும்போது நல்ல டேஸ்டா இருக்கும். அந்த ஒண்ணுதான், என்னோட ஸ்டைலே கிடையாது இது. வந்து அந்த காலத்துல ஒவ்வொருத்தங்களும் வகு இப்படி இப்படி செய்து கொண்டு வந்த மெத்தடு தான். நம்ம புதுசா நான் என்னோட மெத்தட் நான் கண்டிப்பா நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். சரியா? இதை கொழுக்கட்டை உருட்டுவோமா?
ம்.
இந்த கொழுக்கட்டையுமே நம்ம ரவுண்டா வைக்க போறது இல்ல.
ம்.
என்ன செய்யணும்னா இப்படி பிடிக்கணும். தேங்காய் கண்டிப்பா எடுக்கணும், பச்சை தேங்காய் எடுத்து வச்சிருக்கோம். என்ன செய்யணும், என்ன இருக்கலாம், இப்படி ஒரு அமுக்கு இந்த நம்ம விரல் தெரியணும்.
ம்.
இல்லைன்னா இப்படி உருட்டுங்க. உருட்டிட்டு இந்த இதுல வச்சே நான் ஒரு ப்ரெஸ் பண்ணிட வேண்டியதுதான். இதுதான்.
ம்.
ஓகே, இதை ஃபுல்லாக நான் செய்துட்டு உங்களுக்கு காணிக்க. ஒன்றும் இல்லை, இன்னொரு தடவை வேணா பாருங்க. இந்த இருக்கு. அதுக்கு தான் நான் இந்த பேட்டர்ன்ல நம்ம இந்த மாவு ரெடி பண்ணணும்னு உங்கள்கிட்ட சொன்னது. இதே நம்ம கல்லு கணக்கு ஆயிடுச்சுன்னா இது ஒட்டாது, தேங்காயும் ஒட்டாது. இப்படி வச்சு ஒரு டிப் பண்ணிடணும், அதனால ரொட்டேட் பண்ணிடணும். அதாவது மாவும் கொஞ்சம் ஈர நைப்பா இருக்கணும், நம்ம தேங்காயும் அப்படி இருக்கணும்.
ம். கட்லெட் மாதிரி இருக்கு.
எல்லாம் ரெடி பண்ணிட்டு காணிப்போம்.
ம்.
இங்கே பாருங்க, தண்ணி கொதிச்சுட்டு இட்லி பாத்திரத்துல வச்ச தண்ணி. என்னைக்குமே எப்பவும் சொன்ன மெத்தேடு தான். ஏன்னா இப்படி வச்சா ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம எடுத்துடலாம், அதுக்காக வேண்டிதான். இதா
கட்லெட் மாதிரி இருக்குது.
ம் ஆமா, தேங்காய் ஐயோ நிறைய எடுத்திருக்காங்க அப்படிலாம் கிடையாது. வெந்தயம் வந்து இதுல கொஞ்சம் நிறைய சேர்ப்போம். அப்ப அந்த கசப்புகள் தெரியாம இருக்க கண்டிப்பா தேங்காய் ஆட் பண்ணியே தீரணும். இது ஃபுல்லாவே டேஸ்ட்டும் உள்ளது, உடம்பு ஹெல்த்தும் உள்ளது. சரியா? நம்ம வந்து இன்னைக்கு வச்சுவோமா? நான் துணி போட்டு தான் இன்னைக்கு வைக்கேன். ஏன்னா தேங்காய் வந்து எடுத்தாலும் நம்ம தட்டி எடுத்துக்கிடலாம்ல.
கையில் எடுத்து வச்சிருக்கேன்.
சரியா? ஒட்டாது. ஒன்று ரொம்ப ஒண்ணுக்கு மேல ஒண்ணு அப்படி வைக்காண்டா, இப்படி லைட்டா தொட்டு தொட்டு வச்சாலும் போதும்.
கொஞ்சம்.
சரியா? இது கரெக்டா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் டு ஹைல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். வெந்த பிறகு பார்ப்போம். இதை வச்சு ஓகே, வெந்துட்டு இதுக்கு மெஷர்மெண்ட் நான் சொல்லியே, ஒரு ஒரு வழக்கு அரிசி. ஒரு வழக்குன்னா தெரியும்ல, இதான் உலக்கு. மேக்சிமம் கால் கிலோ பிடிக்கும். ஓகே, கால் கிலோ அரிசி எடுக்கலைன்னா மாவும் சேர்த்துருக்கேன். மொத்தம் அரை கிலோ அரிசி.
அது ஒரு மாவு கால் கிலோ வரும்.
ஆமா, கால் கிலோ மாவு தான் வரும். ஏன்னு கேட்டா கால் கிலோட்டாலும் அதோட ஒரு நூத்தம்பது கிராமாவது வரும்.
குறவு வரும். நூறு கிராம்குள்ளார தான்.
ஆ நூ நூத்தம்பது கிராம் வரும். அது கரெக்டா நம்ம மெஷர் பண்ண முடியாது. ஏன்னா ஒன்றரை உலக்கு அரிசி கணக்கு எடுக்கலாம். சரியா? இது ஒரு உலக்கு அரை உலக்கு அரிசி போட்டு நம்ம அரைச்சி எடுத்தா என்ன மெஷர்மெண்டோ அதுக்கு ஒன்றரை உலக்கு நான் அரிசி எடுத்ததுனால ஒரு உலக்கு ஒரு ஸ்பூன் இருக்குல்ல, இந்த குழிக்கரண்டி, சின்ன கரண்டி, இதுக்கு
ம்.
ஒரு இருபத்தஞ்சு கிராமாவது வரும் வெந்தயம்.
ம்.
சரியா? உளுந்து என்ன வரும்னா, இப்போ நான் வந்து ஒன்றரை உலக்கு எடுத்தேன்னா மூணு ஸ்பூன் அளவு, அதுவுமே ஒரு இருபத்தஞ்சு ஐம்பது கிராம் இந்த குழிகரண்டி வரும். அது கரெக்டா நான் சொல்லேன். ஒன்றரை உலக்கு அரிசிக்கு ஸ்பூன் அளவா இருந்தா ரெண்டு ஸ்பூன் உளு வெந்தயம் எடுங்க. இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ம் ஆறு ஸ்பூன் உளுந்து எடுங்க. ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ஆறு ஸ்பூன் உளுந்து. இது வந்து ஒன்றரை உலக்கு அரிசி ஒரு முந்நூறு கிராம் அந்த மாதிரி அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டுக்கு. ஒன்றரை உலக்கு அரிசிக்கு ஸ்பூன் அளவு தான் நான் கரெக்டா சொல்லியே. ரெண்டு ஸ்பூன் வெந்தயமும் ஆறு ஸ்பூன் உளுந்து, முழு உளுந்து, கருத்த தொலி உளுந்து எடுத்துக்கிடலாம். அது அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு இதை பொறுத்து. அப்புறம் தேங்காய் குறைந்து ஒரு தேங்காய் தான் வேணும், பச்சை தேங்காய் தான் வேணும். இதுதான் இதுக்குள்ள மெஷர்மெண்ட். தேவையான அளவு உப்பு போட்டு விட வேண்டியது. வேற எதுவுமே நம்ம இதை ஆட் பண்ண வேண்டாம். மா அரிசியை வந்து கிரைண்டர்ல கொஞ்சம் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு கட்டி அரைக்க பார்க்கணும். நம்ம இன்னைக்கு ரேஷன் அரிசி போட்டிருக்கோம். ஆனா சேர்த்த ஐட்டங்கள் எல்லாமே நமக்கு வந்து ஹெல்த்தி உள்ள ஐட்டங்கள் தான் இதுல சேர்த்துருக்கோம். அன்ஹெல்த்தி அரிசியா நினைச்சீங்கன்னா ஹெல்த்தி வைஸ் உள்ள உளுந்து வெந்தயம் தான் சேர்த்துருக்கோம். சரியா? எல்லாமே ஈக்குவல் பேலன்ஸா இருக்கும். வெந்தாச்சு நம்ம எடுத்துருவோம். இந்த இது எப்படிங்கிற ஃபுல் டீ இந்த டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன்ல லாஸ்ட்ல வந்து மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன். ஏன்னா பயங்கர சூடு. இதுக்கு கூட சூடா இருக்கும் போதே நம்ம என்ன செய்யணும், சீனி ஆட் பண்ணிடணும். அப்ப ரொம்ப சீனி தேவைப்படாது. இந்த ஹீட்ல மெல்ட் ஆகி இருக்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூட எடுத்து காணிக்கும். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நீங்க மூடி வச்சிட்டீங்கன்னா சூப்பரா அது மெல்ட் ஆகி நம்ம சாப்பிடும்போது கரெக்ட் டேஸ்ட்ல இருக்கும். ஓகே, கண்டிப்பா இதெல்லாம் செய்து பாருங்க. நான் கண்டிப்பாங்கிற வார்த்தைன்னு சொல்லக்கூடாது, செய்து பாருங்க. உங்களுக்கு ஃபுட்டு வந்து ஆரோக்கியமா சாப்பிடணும், அப்படின்னு நினைக்க ஆசைப்படுவீங்கன்னா கண்டிப்பா இதை செய்து பாருங்க.
கண்டிப்பா சொல்லக்கூடாதுன்னா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா தான் வருது.
<laughs>
ஃபுட்டு சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவங்க இதை செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் ஆரோக்கியமா இருக்க மாதிரி நீங்களும் இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைச்சு இந்த ஃபுட்டெல்லாம் போட்டுட்டு இருக்கேன். ஓகேயா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம Vadamathi Samayal சேனலை. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.